வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
காதல் தோல்வியை ஃபேஸ் பண்றவங்க மொத்தம் ரெண்டு ரகம். ஒண்ணு, எங்கிருந்தாலும் வாழ்க அந்த ரகம். அதாவது தான் லவ் பண்ற பொண்ணு வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அவங்க எங்க இருந்தாலும் யார் கூட இருந்தாலும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அது ஒரு ரகம். ரெண்டாவது ரகம் ரொம்ப ரொம்ப மோசமான ரகம். தான் லவ் பண்ண பொண்ணு எனக்கு கிடைக்கலன்னா வேற யாருக்குமே கிடைக்க கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு பெண்களுக்கு எதிரான வன்முறையில இறங்குறாங்க பாத்தீங்களா, அது ரெண்டாவது ரகம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மகதீரா படம் நீங்க பாத்திருப்பீங்க, அதுல வர காஜல் அகர்வால அந்த வில்ல கத்தியில குத்துவான் பாத்தீங்களா, அத மாதிரி திரையில மட்டும் கிடையாது, தரையிலும் அது மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. ரியல் லைஃப்ல இத மாதிரி ஏகப்பட்ட சைக்கோக்கள் இருக்கானுங்க. நைன்டிஸ் கிட்ஸ் ஸ்கூல் படிக்கும் போது கண்டிப்பா இத மாதிரியான செய்திகளை நியூஸ் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க. சரி, இதுக்கும் நாம எப்பவுமே பார்க்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் கண்டென்ட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே கேக்குது. இருக்குது, சம்பந்தம் இருக்குது. நாம இப்ப இந்த காதல் தோல்வியை ரியாக்ட் பண்ற ரெண்டு ரகத்தை பார்த்தோம் இல்லையா, இதுல இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தூக்கிட்டு அங்க தேர்தல்ன்றத வைங்க. தேர்தல் தோல்வி பயத்துல இல்லைன்னா தேர்தல தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா அந்த சிச்சுவேஷன்ல இவங்க ரியாக்ட் பண்றாங்க பாத்தீங்களா, அதுவும் ரெண்டு ரகம் இருக்கு. அது பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பேச போறோம். இந்த திராவிட கட்சிகள் தோல்வி பயத்துல என்ன மாதிரியான காரியங்கள்லாம் பண்ணி இவங்களுக்கான அப்ப இவங்களா தேடி போய் வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். தேர்தல்ல தோல்வி அடைய போறோம், இல்லைன்னா தேர்தல நமக்கு எதிரான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, நெகட்டிவான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு, அப்படி இல்லைன்னா தேர்தல்ல அவங்க தோத்துறாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனை இவங்க எப்படி எல்லாம் ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறத ஒரு ரெண்டு வகையா பிரிச்சிருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு ஏ மற்றும் பி வச்சுக்கோங்களேன். இல்ல இல்ல வேணாம் வேணாம், நீங்க எக்ஸாம்பிளுக்கு பாஜக மற்றும் திராவிட கட்சிகள் இப்பயே வச்சுக்கோங்க. பாஜக வின் பண்ணாங்கன்னா இந்த திராவிட கட்சி ஆதரவாளர்கள் சோசியல் மீடியால மற்ற பகுதிகள்லாம் பாத்தீங்கன்னா ஓட்டு போட்ட மக்கள் சரி கிடையாது, ஓட்டு போட்ட மக்கள் எல்லாருமே தற்குறிகள், அந்த மக்களுக்கு படிப்பறிவு அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது, இவிஎம் ஹேக் பண்ணிட்டாங்க. ஒரு முறை கோவையில பாஜக வின் பண்ணும்பொழுது இந்த தற்குறி ஊப்பிகள் சோசியல் மீடியால என்னெல்லாம் பேசினாங்க அப்படிங்கிறத நீங்க பாத்திருப்பீங்க. ஒட்டுமொத்த கொங்கு மக்களையுமே ரொம்ப கேவலமா பேசியிருந்தானுங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக தேசிய அளவுல வின் பண்ணதுக்கு அப்புறமா இந்த நார்த் சைட்ல இருக்கக்கூடிய மக்களை எப்படிலாம் இவனுங்க அசிங்க அசிங்கமா பேசினாங்க அப்படிங்கறத நீங்க பாத்திருப்பீங்க. இது ஒரு ரகம். இன்னொரு ரகம் நம்முடைய கார்த்திக் சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவர் மாதிரியான ஆட்கள். அதாவது அவங்க யாருமே பிளேம் பண்ண மாட்டாங்க, முக்கியமா இவிஎம் மீது பிளேம் வைக்கவே மாட்டாங்க. அவங்கள மக்கள் நம்புறாங்க, மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, அதனால பாஜக ஜெயிக்குது. இதுல மக்களை குறை சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவங்க பக்கத்துல ஒரு பெரிய தலைமை இருக்கு, நம்பிக்கைக்குரிய ஒரு தலைமை இருக்கு, அதை நம்பி மக்கள் ஓட்டு போடுறாங்க, அதனாலதான் அவங்க ஜெயிக்கிறாங்க. எங்களுக்கு அவங்க ஓட்டு போடல, அதனால நாங்க தோத்து போறோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மெச்சூரா பேசுவாங்க இல்லையா, அத மாதிரியான ஆட்கள் இன்னொரு ரகம். ஆனா மோஸ்ட்லி நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாத்தீங்களா, அத மாதிரியான ஆட்கள் தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்க வீட்டுல அறுபது அறுபத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடிய பெரியவர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட தயவு செய்து கேட்டு பாருங்க.
அந்த காலகட்டத்துல இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் பண்ண அரசியல் அந்த லட்சணம் உங்களுக்கு புரியும். அந்த டைம்ல எலெக்ஷன் நடக்கும்போது பூத் கேப்சரிங், அடாவடித்தனம், ரவுடிசம், இத மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்கும். ஆக்சுவலி இத மாதிரியான ஒரு சம்பவத்தை நான் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் நேர்லயே பார்த்திருக்கேன், என் கண்ணால பார்த்திருக்கேன். கூட்டுறவு வங்கி தேர்தல் சொல்லிட்டு ஒரு நடக்கும் பார்த்திருக்கீங்களா? அங்க இத மாதிரியான தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஓட்டுல எண்ணுவாங்க, ரிசல்ட் சொல்லுவாங்க இல்லையா? அந்த டைம்ல அவங்க தோக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது, இல்லைன்னா அவங்களுக்கு தெரிய வரும்பொழுது வேணும் வேணும்னு சண்டை போடுவாங்க. உள்ள பூந்து அந்த ஓட்டு போட்டிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த பாக்ஸ், அந்த பாக்ஸை ரோட்ல தூக்கிட்டு வந்து போடுவாங்க, அந்த பேப்பர்ல தூக்கி போடுவாங்க, கொளுத்துவாங்க. அந்த காலகட்டத்துல திராவிட கட்சிகள் என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க கூகுள்ல தேடினீங்கன்னா உங்களுக்கு ஒன்னு ரெண்டு விஷயம் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா அந்த டைம்ல பெரிய அளவுல இங்க சோசியல் மீடியாவோ இல்லைன்னா மீடியாவுடைய பவரோ இங்க கிடையாது. ஆனா வயசானவங்க கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஆனா நார்த் சைட்ல இத மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு, இப்ப கூட நடந்துட்டு தான் இருக்கு. பீகார்ல, மத்திய பிரதேசம்ல, ஒடிசால, வெஸ்ட் பெங்கால்ல, யூபிலன்னு ஏகப்பட்ட சம்பவங்கள் பல இடங்கள்ல நடந்திருக்கு. இத மாதிரியான அடாவடித்தனம், ரவுடிசம்லாம் பண்ணது இப்போ புள்ளி வச்சக்கூடியில இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் தான். நாம இந்த தேர்தலில் தோல்வி அடைய போறோம், இல்லைன்னா நமக்கு எதிரான விஷயங்கள் நடக்குது, நெகட்டிவான விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச உடனே இத மாதிரியான காரியங்களை இவங்க இறங்கிடுவாங்க. அந்த காலத்துல இந்த திராவிட கட்சிகள் பண்ண மாதிரி இப்ப மறுபடியும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சி அவங்க இன்னமும் பாத்தீங்கன்னா அறுபதுகள்ல, எழுபதுகள்ல, எண்பதுகள்ல, தொண்ணூறுகள்ல பண்ண அரசியலை தான் இப்பவும் பண்றாங்க. ரியாலிட்டிக்கு அவங்க வரவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்துட்டோம், ஆனாலும் பாத்தீங்கன்னா அவங்க இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி மாறவே இல்லை. நாம எப்பவுமே சொல்ற விஷயம் இதுதான், இன்னமும் அவங்க அந்த காலகட்டத்திலே இருக்காங்க. எப்போ அவங்க சேஞ்ச் ஆகுறாங்களோ அப்பதான் ஒரு மாற்றமானது நடக்கும். இன்னமும் அவங்க அந்த காலகட்டத்துல பண்ண மாதிரியான அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா மறுபடியும் மக்கள் அவங்கள புறக்கணிச்சிருவாங்க, ஒட்டு மொத்தமா புறக்கணிச்சிருவாங்க. இன்ஃபேக்ட் இப்ப இருக்கக்கூடிய இந்த டூ கே கிட்ஸுக்கெல்லாம் அவங்கெல்லாம் யாரு, அவங்க எது மாதிரியான அரசியல் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியவே தெரியாது. ஆனா அவங்க இப்ப பண்ணக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா இந்த டூ கே கிட்ஸ் புரிஞ்சுப்பாங்க, இவங்க இப்பவே இப்படி பண்றாங்கன்னா அப்ப எப்படிலாம் பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறத இந்த ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடிய பசங்க புரிஞ்சுப்பாங்க. நேத்திக்கு அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் பண்ண போயிருக்காரு. பிரச்சாரம் பண்ண போயிருக்காரா இல்லைன்னா பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரா அப்படிங்கிறது எனக்கு தெளிவா தெரியல. பட் அண்ணாமலை அவர்கள் வண்டியில இருக்கும்போது திமுக, இந்த திமுக அரசு பாத்தீங்கன்னா அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அண்ணாமலை அவர்களை முடக்க பார்த்திருக்காங்க. நீங்க பத்து மணிக்கு மேல பிரச்சாரம் பண்றீங்க, பத்து மணிக்கு மேல இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது, அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லி அண்ணாமலை அவர்களை முடக்க பார்த்திருக்காங்க. அதுவும் காவல்துறை மூலமா பிரஷர் கொடுத்து முடக்க பார்த்திருக்காங்க. நம்ம அண்ணாமலை அவர்கள் எக்ஸ் ஐபிஎஸ் இருந்தவர், இவருக்கு நல்லாவே தெரியும் இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, எதனால இவங்க இது மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அந்த மனுஷன் இந்த விஷயத்த சும்மா விடலையே, என்ன பண்ணிருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
சொல்லுங்க சார், இந்த மாதிரி பேசாதீங்க. ஒரு திமுக உடன்பிறப்பு, திமுக தொண்டர் மாதிரி பேசாதீங்க. என்ன செக்ஷன் வயலேட் பண்றாங்க? இல்ல என்ன செக்ஷன்? பத்து மணி வரைக்கும் பர்மிஷன் எப்படி கொடுத்திருக்கீங்க? லவுட் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணக்கூடாது, பிரச்சாரம் பண்ணக்கூடாது. பத்து மணிக்கு அப்புறம் எங்க பிரச்சாரம் பண்ண? தாமரை கோட்டு கேட்டா
யார் கேட்கல, அவர் கேட்கல. தாமரை கோட்டு போ.
எங்க கேட்ட தாமரை கோட்டு?
லவுட் ஸ்பீக்கர் போடல, லைட் போடல, அப்புறம் நீங்க நீங்க வந்த பொதுமக்கள்
திமுக உடன்பிறப்புகள் மாதிரி தயவு செய்து நடந்துக்காதீங்க, காவல்துறை மாதிரி நடந்துக்கோங்க. நான் எந்த விஷயத்த வயலேட் பண்ணேன், நீங்க சொன்ன விஷயத்துல இருந்து நான் எது மாத்தி செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் கேட்கிறாரு. அப்போ நம்மளுடைய காவல்துறை பாத்தீங்கன்னா நீங்க ஓட்டு போடுங்க, இது மாதிரிலாம் பிரச்சாரம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லும்போது, நான் எங்க தாமரைக்கு ஓட்டு போடுங்க சொன்னேன், நான் எங்க பிரச்சாரம் பண்ணேன், அதை நீங்க காட்டுங்க, அதை நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அதாவது நான் தாமரைக்கு ஓட்டு கேட்கல, தாமரைக்கு ஓட்டு கேட்கல, பிரச்சாரம் பண்ணல அப்படிங்கிறத சொல்லி சொல்லி சொல்லியே தாமரைக்கு ஓட்டு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறமா அண்ணாமலை அவர்கள் சும்மா விடல, காவல்துறை கிட்ட பயங்கரமா வாக்குவாதம் பண்ணியிருக்காரு. அதோட நிறுத்திக்காம ரோட்ல இறங்கி காவல்துறைக்கு எதிராக ஆர்ப்பாட்டமும் பண்ணியிருக்காரு. இத பாருங்க.
நான் ஒரு நிமிஷம். It is not about conveying the message. I never campaign, sir. Nine fifty eight my light is off. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். My my mic is off at nine fifty eight. Light is on at nine fifty eight. நீங்க ஒரு வீடியோ காட்டுங்க. ஸ்டாட்டிக் அப்சர்வர் கூடவே இருக்காரு. ஒன்பது ஐம்பத்தெட்டுக்கு மேல நான் பிரச்சாரம் பண்றேன். தாமரைங்கிற வார்த்தையை சொன்னேன், அண்ணாமலை சொன்னேன், எந்த வார்த்தை சொன்ன நீங்க காட்டுங்க. இங்க நான் நின்று இருக்கும் போது பத்து மணிக்கு மேல இந்த காருக்கு வர்றேன். எங்கேயாச்சும் நானு பிரச்சாரம் பண்ணேன்னா ஓட்டு போடுங்கன்னு கேட்டா எதுவுமே கேட்கல. கை இப்படி வச்சு காருக்குள்ள உட்கார்ந்தேன். எப்படி அது பிரச்சாரம் ஆகும்? எப்படி பிரச்சாரம் ஆகும்? கண்டிப்பா பிரச்சாரம் கிடையாது. பத்து மணி கேண்டிடேட் வீட்டுக்கு போறான். என் பாட்டு கார்ல போறேன். பத்தரை மணிக்கு ஒரு கடையில டீ குடிக்கிறேன். பத்தரை மணிக்கு கடையில டீ குடிக்க கூடாது. ஒன்பது மணி கேதரான கிரௌட், ஒன்பது மணி கேதரான கிரௌட். நீங்க ரூல்ஸ் காட்டுங்க. பத்து மணிக்கு மேல கேண்டிடேட், ஒரு நிமிஷம், பத்து மணிக்கு மேல கேண்டிடேட் ரோட்ல இருக்கணும். நீங்க சொல்லுங்க சார். ஒரு நிமிஷம், நான் பேசுறேன். நான் பிரச்சாரம் பண்ண வீடியோ காட்டுங்க. ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு லைட் போட்டேன், மைக் ஆன் பண்ணேன். ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு ஆஃப் பண்ணிட்டேன். காருக்குள்ள கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன். எங்க நான் கேட்கறேன்? நான் ஒரு வார்த்தை பேசல. கேண்டிடேட் ரோட்ல போனா என்ன சார் அர்த்தம்? நீங்க பிரச்சனை பண்ணால கட்சிக்கார கொடியை தூக்கிட்டு வந்திருக்கான். நீங்க பிரச்சனை பண்ணால sir, you are bias sir, Stalin sir, you are bias sir. நீங்க வந்து நேர்மையா இல்ல. நீங்க எலெக்ஷன்.
நீங்க பயாசா இருக்கீங்க, நீங்க திமுகவிற்கு ஆதரவா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதாவது மேட்ரு என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அவர் வண்டியில போயிட்டு இருக்காரு. அவரு தேர்தல் பிரச்சாரம் பண்ணல, தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லல. அதாவது எலெக்ஷன்ல எல்லாருமே சொல்லுவாங்களே அது மாதிரியான எந்த ஒரு விஷயமும் அவர் பண்ணாம அமைதியா தான் வண்டியில போயிட்டு இருக்காரு. மக்களை பார்க்கும்போது வணக்கம் தான் வச்சிருக்காரு. அதுக்கே பாத்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அதுக்காக தான் அண்ணாமலை அவர்கள் இப்படி இறங்கி காவல்துறை கிட்ட வாக்குவாதமும் பண்ணியிருக்காரு. நீங்க நல்லா பாருங்க, அண்ணாமலை அவர்கள் கோவையில பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு, அந்த தொகுதியில அவர் போட்டியிட போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமாவே இத மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அதுவும் குறிப்பா கோயம்புத்தூரை மையப்படுத்தி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக பயங்கரமா ப்ரெஷர் போடுறாங்க, அவர் எப்படியாச்சும் முடக்கணும்னு பாக்குறாங்க. டே ஒன்ல இருந்து இப்போ வரைக்கும் அவர் வேட்புமனு தாக்கல் பண்ணாரு பாத்தீங்களா, அப்பவே பாத்தீங்கன்னா இது மாதிரியான விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இது மாதிரிலாம் பண்றதுனால அண்ணாமலை அவர்களை முடக்க முடியுமானா கண்டிப்பா முடக்க முடியாது. அவருடைய புகழ் இன்னமும் அதிகமாகவும் அவருடைய இமேஜ் இன்னமும் பெருசாமே தவிர அவரை முடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்க முடக்கிறதா நினைச்சுக்கிட்டு இன்னமும் அவருடைய இமேஜை பெருசுபடுத்துறீங்க, பெருசு பண்றீங்க. நான் தேர்தல் பிரச்சாரம் பண்ணல, தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கல, நான் எதுவுமே சொல்லல அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி சொல்லியே தேர்தல் பிரச்சாரமும் பண்ணியிருக்காரு, தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டே இருந்திருக்காரு. எதுக்குங்க இப்படி பண்றீங்க? நீங்க பாட்டு அமைதியா விட்டுருந்தீங்கன்னா அவர் பாட்டு அமைதியா போயிருப்பாரு, தேர்தல்ல வின் பண்ணிட்டு அவர் பாட்டு அவரோட வேலையை பார்த்திருப்பாரு. ஆனா நீங்க இத மாதிரி அவருக்கு எதிராக பண்ணக்கூடிய விஷயங்களால அண்ணாமலை அவர்கள் சாதாரணமா வின் பண்ண வேண்டிய அண்ணாமலை அவர்கள் லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்துல அவர் வின் பண்ண போறாரு. இந்த தேர்தல் கண்டிப்பா ஒரு வரலாற்று சாதனையா படைக்க போகுது. அதையும் இவங்க எல்லாருமே பார்ப்பாங்க. இதுக்கான காரணமும் அவங்க தான், திராவிட கட்சிகள் தான். இது மாதிரியான வேலைகளை இவங்க பாஜக அண்ணாமலையோட நிறுத்திட்டாங்களான்னா அதான் கிடையாது. சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட அண்ணாமலை அவர்களோ இல்லைன்னா பாஜக காரங்களோ இன்டராக்ட் பண்றாங்க இல்லையா, அந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸையும் டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க. எங்க இதே சோசியல் மீடியா பிரபலங்கள் திமுக மற்றும் அதிமுக பிரபலங்களை கூட இன்டர்வியூஸ் எடுக்கும் போதோ இல்லைன்னா கொலாபரேட் பண்ணும்போதோ அதை பார்த்து ஃபயர் விட்டவங்க தானே. அவங்க பண்ணும்போது ஃபயர் விடுவீங்க, இதே பாஜக பண்ணும்போது இதை மாதிரி ஆன்லைன் புல்லிங் பண்ணுவீங்களா? அதுவும் பாஜக அண்ணாமலை அவர்கள் மட்டும் பண்ணாம இது மாதிரி பண்றாங்க பாருங்க, அந்த இன்ஃபுளுசர்ஸையும் போட்டு தாக்குறாங்க. இன்ஸ்டால யூடியூப்ல பிரபலமா இருக்கிறவங்க பாஜக காரங்க கூட இன்டர்வியூஸ் எடுக்கும்போது கொலா பண்ணி வீடியோஸ் போடும்போது அந்த அளவு பொங்குறாங்க. இவங்க தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த சகிப்புத்தன்மை, கருத்து சுதந்திரம் இது பற்றிலாம் நமக்கு பாடம் எடுத்தாங்க. ஏங்க எங்க போச்சு உங்களுடைய சகிப்புத்தன்மை, எங்க போச்சு உங்களுடைய கருத்து சுதந்திரம்? ஸோ இவங்க எல்லாம் என்ன சொல்ல வராங்கன்னா, திராவிட கட்சிகள் கூட நீங்க இது மாதிரியான விஷயங்கள் பண்ணீங்கன்னா நாங்க அமைதியா இருப்போம், நாங்க சகிப்புத்தன்மையோட இருப்போம், நாங்க இதெல்லாம் கருத்து சுதந்திரம்னு சொல்லுவோம். ஆனா பாஜகவிற்கு ஆதரவாக நீங்க இது மாதிரியான விஷயங்கள் பண்ணீங்கன்னா உங்களை டார்கெட் பண்ணி அடிப்போம் அப்படிங்கிறதான் இவங்க சொல்லாம சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிளி ஜோசம்லாம் பார்த்தாங்க. அந்த டைம்ல திமுக தான் வின் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி கிளி ஜோசியத்துல சொன்னதுக்கு அப்புறமா பாத்தீங்களா கிளி ஜோசியத்திலேயே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இதே குரூப்ஸ் தான் ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருந்தது. ஆனா இப்போ திமுக ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லாம அவங்க ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொன்னதுக்கு அப்புறமா அந்த கிளி ஜோசியக்காரரை தூக்கி போய் உள்ள வைக்கிறாங்க. அவரை கைது செஞ்சது சரிதான்னு அதே கோஷ்டிக்கு தான் கத்திட்டு இருக்குங்க. எப்படி உருட்டு உருட்டுன்னா இப்படி இருக்கணும். இவங்களுடைய இந்த வேலைகள் இதோட நிறுத்திட்டாங்களானா அதான் கிடையாது. ஐபிடிஎஸ்ன்னு ஒரு தனியார் அமைப்பு இருக்கு. லயோலா கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர்கள் தேர்தல் கருத்து கணிப்புன்னு சொல்லி ஒண்ணு எடுப்பாங்க இல்லையா, அவங்க தனியா ஒரு ஆர்கனைசேஷன் வச்சிருக்காங்க. அது மூலியமா இது மாதிரியான கருத்து கணிப்புலாம் எடுப்பாங்க. ரொம்ப வருஷமா இது மாதிரியான கருத்து கணிப்புகளை அவங்க எடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆக்சுவலி இவங்க பாத்தீங்கன்னா திமுகவிற்கு ஃபேவரா தான் எப்பவுமே இருப்பாங்க. ஆனா சமீப காலமா அவங்க அண்ணாமலர்கள் பற்றின உண்மையான கள நிலவரத்தை அப்படியே மக்கள் கிட்ட சொல்றதுனால இந்த முறை தேர்தல் கணிப்பை நீங்க வெளியிடக்கூடாது அப்படிங்கிறத காவல்துறை மூலமா பிரஷர் பண்ணிருக்காங்க. பிரஷர் பண்ணி மோசமான விஷயங்களும் செஞ்சிருக்காங்க. ஏன் இந்த பயம்? எதனால இந்த பதட்டம்? தோல்வி பயம். தோல்வி பயத்துல இவங்க என்ன பண்றோம் என்ன செய்யறோம்னு தெரியாம என்னென்னத்தையோ பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த குட்டி கிளிப்பிங்க பாருங்க.
எல்முருகன்.
எங்க எங்க தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி டைம் இருக்கு மேடம், சரிங்களா? பதினாறாம் தேதிக்கு பிறகு பதினேழாம் தேதி தான் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாற்பத்தெட்டு மணி நேரம். நான் பதினாலாம் தேதிக்கு பிறகு தான் சென்னையில் லாலா காலேஜ் முன்னாமலை கருத்து கணிக்கிற பேரில் ஐபிஎஸ் நிறுவனம் ஒரு கார்பரேட் கம்பெனியாக நடத்திட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இதுவரை நாற்பத்தெட்டு ஆய்வுகள் இதுவரை விட்டுருக்கேன் மேடம்.
சார், பெர்மிஷன் வாங்கியிருக்கீங்களா?
பர்மிஷன் வந்து பதினாறாம் தேதிக்கு பிறகு தான் பர்மிஷன் வாங்க தேர்தல் ஆணையத்தில்.
இல்லை சார், எல்லாரும் பெர்மிஷன் வாங்காம பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆஸ் பெர் டாக்குமெண்ட் இருக்கா? ஆஸ் பெர் டாக்குமெண்ட் இருக்கா?
இருக்கு சார், வாங்க கலெக்டரேட்டுக்கு வாங்க
காட்டுங்க, டாக்குமெண்ட் காட்டுங்க, டாக்குமெண்ட் காட்டுங்க. நான் கலெக்டர் டாக்குமெண்ட் காட்டுங்க. ஏன் டாக்குமெண்ட் காட்டுறேன்? பதினாறாம் தேதி டைம் இருக்கு மேடம். தேர்தல் ஆணையம் அப்படியே தினமலர் இன்னைக்கு விட்டுருக்காங்களே, தினமலர்
சார். கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுக்க
சென்னையில் சென்னையில் கொடுத்துருக்கோமே மேடம், சென்னையில் கொடுத்துருக்கோம்.
விட்டுருக்காங்களே கேளுங்க. ஆறாம் தேதி சென்னையில விட்டுருக்கேன்,
ஆல் பார்ட்டி கான்சென்சஸ் கொடுத்துருக்கோம்.
ஆள் பேர் கொடுத்துருக்கேன் மேடம். மேடம் தேர்தல் ஆணையத்தை ரெஃபர் மேடம், தேர்தல் ஆணையத்தை படிங்க.
பெர்மிஷனே வாங்கல
பதினாறாம் தேதி டைம் இருக்கு. அது இல்லைன்னா கேளுங்க, நான் கட்டுப்படுறேன், சட்டத்தை கட்டுப்படுறேன். நான் ஒரு வழக்கறிஞர் கூட, சென்னை ஒரு வழக்கறிஞர் கூட நான் கட்டுப்படுறேன், சட்டத்தை கட்டுப்படுறேன். As per advocate of Chennai high court, சரியா? நான் கட்டுப்படுறேன் மேடம். நாற்பத்தெட்டு ஆய்வு இதுவரை விட்டுருக்கேன், இதுவரை இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் இது எனக்கு அதிசயமா இருக்குது. இது ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இது மாதிரி நடக்குது. காவல் அதிகாரி வந்து இது மாதிரி கேட்டது இதுவரை இல்லாத இது முறை மட்டும் ஏன் அப்படி எனக்கு புரியல. எனக்கு இது உள்ள அரசியல் என்னன்னு தெரியல எனக்கு. இது ரொம்ப விசிறமா இருக்கு. நாற்பத்தெட்டு ஆய்வு விட்டுருக்க மேடம். நானே போன வருஷம் திமுக வெற்றி பெறுன்னு சொன்னேன், அதுக்கு மேல கோயம்புத்தூர் திமுக வெற்றி பெறுன்னு சொன்னேன், அப்பெல்லாம் எனக்கு வரலையா
நாங்க உங்களை பண்ண வேணாம்லாம் சொல்லல.
மேடம்? இது புதுமையா இருக்கு.
இல்லை, பண்ண இது பண்ண வேணாம் தான் சொல்கிறீங்க மேடம்.
இது உடைய உள்நோக்கம் என்னன்னு தெரியும். பதினாறு பேர் விடலாம் அப்படின்னா தினமலர் இன்னைக்கு விட்டுருக்கு, போய் தினமலர் என்ன கேட்க வேண்டியதானே?
ஃபேக்ட் இருக்கு. தினமலர் ரெண்டு நாளானிக்கு விடுறாங்க அவங்க.
நாளைக்கு விட போறோம், அதை கேட்க வேண்டியதானே? எந்த மட்டும் ஏன் கேட்கணும்? இதான் ஜனநாயக நாடா? தினமலர் இன்னைக்கு போய் பேப்பர் எடுத்து அப்படியே போய் அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே? தினமலர் எடுத்து மூட வேண்டியதானே? நாளைக்கு தினமலர் விடுறான், நாளைக்கு விடுறான், போய் அதை என்ன பண்றது? இங்க ஒரு சாமானிய வந்து ஒரு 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 இதை நான் பதிவு பண்ணி தமிழனா பிரசாந்த் கிஷோர் ஏத்துக்குவானுங்க, பெண்ணர் வந்து ஏத்துக்குவான். நான் ஒரு தமிழன் அவ்வளவு இதா போச்சா? ஏன் இருக்கிறத சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லக்கூடாதா? ஏன் பொய்ய மூடி மறைக்கணுமா? What is democracy? என்ன நாடு இது? ஜனநாயக நாடு தானே அது. எந்த எந்த தேர்தலையும் என்ன ஜனநாயக நாட்டுல நான் சென்னையில கொடுத்துருக்கல, தப்பு இது. ஒஸ்ட். தேர்தல் ஆணையத்து ரெண்டாயிரத்தி பதினாறு டைம் இருக்கு, பதினாறாம் தேதி டைம் இருக்கு, நாற்பத்தி எட்டு மணி நேரம், பதினேழு பதினேழு அவகாசம். But you manners.
என்ன சொல்றதுன்னு தெரியல. அங்க ஒருத்தவங்க புர்கா போட்டுட்டு ஒரு மேடம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பாத்தீங்கன்னா உங்ககிட்ட பர்மிஷன் இருக்கா, அந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தா காட்டுங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு இவர் இந்த IPDS அந்த அமைப்பை சேர்ந்த இவர் இவர் தான் தலைவர் நினைக்கிறேன். அவர் பாத்தீங்கன்னா பர்மிஷன்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இது மாதிரியான விஷயங்கள் செய்யலாம். இன்னைக்கு தினமலர் அவங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்காங்க, நாளைக்கு வெளியிட போறாங்க, நாளான்னைக்கு வெளியிட போறாங்க. சோ நீங்க அவங்கள போய் அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே, எதனால என்ன இது மாதிரி பண்றீங்க? உண்மையாலே இதை மாதிரி அவர் சொன்னதுக்கு அப்புறமா அந்த மேடமுடைய முகத்தை நீங்க பார்க்கணுமே. தயவு செய்து உங்களுக்கு டைம் இருந்தா போய் பாருங்க. புர்கா போட்டிருக்காங்களே அந்த மேடமுடைய முகத்தை பாருங்க. அவங்க அமைதியாயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது உண்மை என்னன்றது அவங்களுக்கு தெரியுது. பட் சம்திங் ஏதோ ஒரு ப்ரெஷர், அதனாலதான் அவங்க இது மாதிரி ரியாக்ட் பண்றாங்க. இவரு இத ஃபர்ஸ்ட் டைம் பண்ணல, இதுக்கு முன்னாடி பல தேர்தல்களுடைய கருத்து கணிப்புகள் அவர் சொல்லியிருக்காரு, திமுகவிற்கு ஆதரவாக பல கருத்து கணிப்புகள் அவர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இவரு சமீப காலமா அண்ணாமலைக்கு ஆதரவாக அண்ணாமலை தான் வெற்றி பெறுவாரு அப்படின்னு சொல்லிட்டு வராரு இல்லையா, அதனாலேயே இவரையும் முடக்க பாக்குறாங்க. அதாவது அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இவங்க முடக்க பாக்குறாங்க. இந்த IPDS அமைப்பை சேர்ந்த இவர் இது மாதிரியான ஒரு பாயிண்ட் சொன்ன உடனே அவங்க எல்லாருமே அமைதியாயிட்டாங்க.
உண்மைதானே? ஏன்னா அவங்களுக்கும் தெரியும்ல, அவங்க என்ன புதுசா வந்திருக்காங்க இல்லைன்னா வேற மாநிலத்துல இருந்து இங்க வந்திருக்காங்களா? கிடையாது. அவங்களும் தமிழகத்துலதான் இருக்காங்க, ரொம்ப வருஷமா தமிழகத்துல இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளை அவங்க தொடர்ந்து பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறாங்கன்னா கண்டிப்பா பின்னாடி ஏதாச்சும் ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷர் இல்லாம அவங்க செய்ய மாட்டாங்க. அதுக்கான காரணம் ப்ரெஷர் தான். இவ்வளவு சம்பவங்கள் நடந்ததுக்கு அப்புறமாவும் இவர் பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காரு. அதுல கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் எப்படி வெற்றி பெற போறாரு அப்படிங்கிறதையும் பிரஸ் மீட் வச்சு சொல்லியிருக்காரு. அதையும் தயவு செய்து பாத்துருங்க.
வேண்டிய நிலைமை இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல தொடங்கி இதுவரை இந்த மாதிரி நிலைமை நடந்தல. இது வந்து சர்வதேசத்தினுடைய ஆட்சியை தான் நான் பார்க்கப்படுறேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளையும், கணபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு புள்ளி நான்கு சதவீதமும், பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அதிமுகவும், ஆறு புள்ளி எட்டு களமணி அவர்களும், அதர்ஸ் வந்து ரெண்டு புள்ளி நான்கு. இன்றைக்கு சவாலிட்டு சொல்கிறேன், என்னை இந்த அளவுக்கு மனவேதனைப்படுத்திய காவல்துறை மூலமாக சொல்கிறேன், இந்த இந்த வர தேர்தலில் தமிழகத்தில் இல்லாத அளவிற்கு ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் பாரதிய ஜனதாவுடைய அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறும் என்பதை நான் உறுதி பண்ண, இல்லைன்னா என் நிறுவனத்தை கழிச்சிட்டு போறேன். எப்போ ஒரு காவல்துறை இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை நடைபெற்றாங்களோ, இன்றைக்கு நான் சொல்கிறேன், என் நிறுவனத்தின் மூலமாக சவால் விட்டு சொல்கிறேன், வருகிற தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய அணி வெற்றி பெறும் என்பதிலே உண்மையாக சொல்கிறேன். கிட்டத்தட்ட என்னுடைய ஆய்வு நாற்பத்தி எட்டு ஆய்வுகள் விடப்பட்டிருக்கேன். ஆனா என்னை இரிட்டேட் பண்ணி என்ன மனசை சங்கடப்படுத்துற ஒரு விஷயத்தை காவல்துறை செஞ்சிருக்கு. இந்த கோயம்புத்தூர் தொகுதி பாஜக வெற்றி பெறும். மக்கள் எல்லாமே ஆர்வமா இருக்காங்க, ஓட்டு போட தயாரா இருக்காங்க. பாஜகவுடைய அண்ணாமலை அவர்கள் முதலிடத்தில் இருக்கிறார். முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு நிச்சயமா சொல்றேன், இந்த தேர்தலிலே என்னுடைய ஆய்வு தோற்றா நான் என்னுடைய நிறுவனத்தை கழிச்சிட்டு போறேன். எழுதி வச்சுக்க, ஞாபகம் சொல்லிட்டு போறேன்.
கோயம்புத்தூர் தொகுதியில அண்ணாமலை அவர்கள் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை வின் பண்ணி ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத இவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த வித்தியாசத்துல அண்ணாமலை அவர்கள் வின் பண்ணலன்னா நான் என்னுடைய நிறுவனத்தை, இந்த I P D S நிறுவனத்தை கலைச்சிட்டு நான் போயிடுறேன், இது நான் சொல்றது நடக்கலன்னா நான் இந்த நிறுவனத்தையே கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. இந்த மனுஷன் எப்பவுமே பாத்தீங்கன்னா திமுகவிற்கு ஃபேவரா தான் பேசிட்டு இருந்தாரு. இப்போ அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவாரு அப்படிங்கிற மாதிரி இவர் பேசிட்டு வந்ததுனால பாருங்க எது மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காங்க. இவரே சொல்றாரு, காவல்துறை மூலமா இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க, என்ன இரிட்டேட் பண்றாங்க, என்ன டென்ஷன் பிடிக்கிறாங்க. நான் அடிச்சு சொல்றேன், அண்ணாமலை அவர்கள் தான் வெற்றி பெறுவாரு, சாதாரண வெற்றி பெற மாட்டாரு. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்துல அவர் வின் பண்ணுவாரு. வின் பண்ணலன்னா என்னுடைய நிறுவனத்தை நான் கலைச்சிட்டு போயிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னுட்டு சவாலே விடுறாரு. திராவிட கட்சியுடைய லட்சுமண் ரேகா பாத்தீங்கன்னா இதுதான், இதை அவங்க தாண்டிட்டாங்க. இத மாதிரி எல்லாம் இவங்க முடக்கிறதுனால பாஜகவை, அண்ணாமலர்களை, அண்ணாமலர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களா முடக்கிறதுனால பாஜகவை நம்ம காலி பண்ணிடலாம், அவங்கள தமிழகத்துக்குள்ள வரவிடாம தடுத்துடலாம், அண்ணாமலையுடைய வெற்றியை நம்ம தடுத்துடலாம் அப்படி மாதிரிலாம் இவங்க யோசிச்சு இது மாதிரி பண்றாங்க பாத்தீங்களா. இதுதான் இவங்க பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு. இவங்க இது மாதிரி பண்றதுனால மக்கள் மத்தியில அது இன்னமும் பாத்தீங்கன்னா அது பெரிய இம்பாக்டை தான் ஏற்படுத்தும். அண்ணாமலை அவர்கள் வந்தா என்ன, என்னால இவங்க அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக இது மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க, சும்மா சும்மா எதுக்கு அவங்கள நோண்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஆட்டோமேட்டிக்கா அண்ணாமலை இமேஜ் அங்க பெருசாகும். இந்த சீமான் அவர்கள் எப்பவுமே சொல்வாரு, பாஜகவுடைய பிடிஎம் திமுக தானேட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே அந்த ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா இவங்களாம் சும்மா இருந்தாலே அண்ணாமலை அவர்கள் வின் பண்ணிட்டு போயிடுவாரு. ஆனா இவங்க போடுற இந்த ப்ரெஷர்னால பாருங்க, ரொம்ப அதிக வித்தியாசத்துலதான் அண்ணாமலை அவர்கள் வின் பண்ண போறாரு. ஒரு வரலாற்று நிகழ்வை அண்ணாமலை அவர்கள் படைக்க போறாரு. இதுக்கு முக்கியமான காரணமா இருக்க போகுது இந்த திராவிட கட்சிகள் தான், அவங்க பண்ண இந்த விஷயங்கள் தான். ஜனநாயகம் ஜனநாயகம் சொல்லுவாங்களே, அந்த ஜனநாயகம் என்பது இதுதானா? இப்படிதான் நடந்துப்பீங்களா? என்ன சார் இது? சோசியல் மீடியால உச்சத்துல இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இவங்க எவ்வளவு வெளிப்படையா இப்படி நடந்துக்கிறாங்கன்னா, அந்த காலகட்டத்துல மீடியாவும் கிடையாது, சோசியல் மீடியா சுத்தமா கிடையாது. அப்போ இவங்க என்னெல்லாம் பண்ணிருப்பாங்க, எப்படிலாம் நடந்திருப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் மம்தா அவங்களுடைய மாநிலத்துல எது மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க அப்படிங்கிறத தயவு செய்து போய் பாருங்க. வெஸ்ட் பெங்கால்ல நடக்காத அயோக்கியத்தனங்களே கிடையாது. தேர்தல் வரப்போகிற அந்த ஒரு காலகட்டத்துல ஒரு சில நாடகங்கள்லாம் இந்த வெஸ்ட் பெங்கால்ல நடக்கும். அது ஃபர்ஸ்ட் ஆஃப். தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாஜக ஆதரவாளர்களை, பாஜக காரங்களை, முக்கியமா இந்த டிஎம்சிக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை பயங்கரமா தாக்குவாங்க. கொடூரமான தாக்குதல்கள் அங்க நடக்கும், ரியாட்ஸ் எல்லாம் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. இன்னமும் அந்த விஷயத்துல இருந்து மக்கள் வெளியே வராம அப்படி பயந்து போய் இருக்காங்க. அவங்களோட சொந்த ஊருக்கு போறதுக்கே பயந்துட்டு இருக்காங்க. பக்கத்து மாநிலங்களுக்கு அவங்க குடிபெயர்ந்து போயிட்டாங்க. கடைசியாக அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. காவல்துறை ஒரு தலை பட்சமாக செயல்படுகிறது. தோல்வி பயத்தில் அண்ணாமலை முகத்தை வெளியில் காட்டக்கூடாது என திமுக அடம் பிடிக்கிறது. ஆளுங்கட்சியின் பணத்தை காவல்துறை வாகனத்தில் வைத்தே திமுக கொண்டு செல்கிறது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை அண்ணாமலை அவர்கள் அந்த நிகழ்வின் போது சொல்லியிருக்காரு. இறுதியாக ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி மக்களே தயவு செய்து கடந்த காலங்கள்ல யார் யாரு என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, இப்போ அவங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க, கடந்த பத்து வருஷத்துல மோடி அவர்கள் இந்த நாட்டிற்காக என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாடு இருந்த நிலை என்ன, இது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ஓட்டு போடுங்க. சும்மா காசு தராங்க, ஃப்ரீ பீஸ் எல்லாம் நல்லா இருக்கு அப்படி மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு தயவு செய்து பண்ண தப்பையே மறுபடியும் பண்ணி ஏமாறாதீங்க. தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே வாங்க, உங்களுடைய தொகுதியை கொஞ்சம் சுத்தி பாருங்க. கடந்த தேர்தலில் உங்க தொகுதி எம்பி என்ன மாதிரியான வாக்குறுதிகள் கொடுத்திருக்காரு, அதை எதாச்சும் நிறைவேற்றிருக்காரா அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. உங்களுடைய தொகுதியை சுத்தி பாருங்க, உங்களுடைய தொகுதி எம்பி அவர் இருக்கக்கூடிய இடங்களை சுத்தி பாருங்க. ரெண்டுத்துக்குமே கம்பேர் பண்ணி பார்த்துட்டு யோசிச்சுட்டு ஓட்டு போடுங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வந்தே.
Mataram, Vande Mataram.